வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில பால் குட்டிகள் மற்றும் மேய்ச்சல் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம யாரோட பட்டிக்கு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா திண்டுக்கல் இருந்து நாகராஜ் அவர்களோட பட்டிக்கு தான் வந்திருக்கிறோம். ஓகே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா எட்டயபுரம் கொடியாட்டு குட்டி, அது போக பொட்டு குட்டின்னு விதவிதமா 2-3 ரகம் கொண்டாந்துருக்காரு. ஒவ்வொன்றும் என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு அப்படியே அண்ணன் கிட்ட டீட்டெயில் கேட்டுருவோம். வாங்க அப்படியே பதிவு போவோம். 2 நிமிஷமா லைவ் நானா? ஆமா, லைவ்ல போயிட்டு இருக்கு, எதுவும் பண்ண முடியாது. சாரி.
அண்ணா அந்த குட்டியை பாட்டோண்ணா, அது பாட்டோண்ணா பேசிக்கலாம். நாங்கள் ஒரு 5 குட்டி இருக்குல்ல.
அங்க 5 குட்டி இருக்குது.
ஆமாம்.
மேய்ச்சல் தரோம். அப்படியே உள்ள போனோம்னா அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
அண்ணா இன்னைக்கு 40 குட்டி கொண்டு வந்தேண்ணா. 40 குட்டி கொண்டு வந்தேன். எல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டயபுரத்து குட்டி தான் கொண்டு வந்தேன்.
எட்டயபுரம் குட்டி என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங்னா?
எட்டயபுரம். அண்ணா 2400 ரூபாயிலேருந்து 7000 ரூபா வரைக்கும் குட்டி இருக்குண்ணா.
7000 ரூபா மட்டும் இருக்கு.
ஆமாண்ணா.
அப்படியே கொஞ்சம் இப்படி வந்துருங்க, கருப்படிச்ச மாதிரி வருது.
அப்படிங்க.
7000 ரூபா மட்டும் ஸ்டார்டிங்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
என்னென்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங்?
அதான் 2400 ரூபாயிலேருந்து 7000 ரூபா வரைக்கும் இருக்கு.
அது கம்மியா இல்ல
அது கம்மி நம்மள்ட்ட இல்லைண்ணா இன்னைக்கு.
போய் என்ன காரணங்க?
காரணம் நம்ம நாட்டுக்குட்டி எடுக்கல. எல்லா பேருமே கொஞ்சம் கொடியாட்டுக்குட்டி பொட்டுக்குட்டி இப்படி கேட்கறதுனால நம்ம கொஞ்சம் தெளிவாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால கொடுக்கணும்.
அதனால சரி ஓகே. நான் அப்படியே குட்டிகள் விலை நிலவரம் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாம்.
அப்படியே இங்கெல்லாம் வாங்க, இங்கெல்லாம் ஆப்போசிட் வாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இது என்ன நாட்டு வெள்ளாடுங்களா?
இல்லை, எட்டயபுரம்.
எட்டயபுரம் கரும்பொட்டு பொட்டு கம்மியாக தான் இருக்க மாட்டேங்குது.
எட்டயபுரம் கரும்பொட்டு அவ்வளோதான் இருக்குது. அது பிறவி அவ்வளோதான்.
பிறவி அவ்வளோதான். லைட்டாக மட்டும் தான் பேட்ச் வந்த மாதிரி இருக்கு.
ஆமாங்க.
குட்டி அப்படியே லைட் எடுத்து திரும்பிக்காங்க, ஃபுல்லாக தெரியும். இது வந்து எத்தனை நாளான குட்டினா?
ஆனால் இது வந்து ஒரு 12 நாள் ஆன குட்டிண்ணா.
12 நாளான குட்டி. என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
ஆமாண்ணா. ஆனால் 3 ரூபா சொன்னால் 2,800னா கொடுக்கலாம்ண்ணா.
2,800 தான் ஃபைனல். அது கம்மியாக ஆகாது.
ஆமாண்ணா. அதுக்கு கம்மி ஆகாதுண்ணா.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து
ஜோடியாக போட்டுருவோம்.
எல்லாமே ஜோடி தான் இன்னைக்கு.
2 கிடாயிண்ணா.
ரெண்டு கடா குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா 2 கிடாய் 7 ரூபா சொன்னா.
7 ரூபா.
ஆமாண்ணா.
இது எத்தனை நாளான குட்டினா?
இது ஒரு 15 நாள் ஆன குட்டிண்ணா.
15 நாள் தான் ஆயிருக்கு.
ஆமாண்ணா.
ரெண்டும் சேர்ந்து 7 ரூபா.
2 சேர்ந்து 7 ரூபாண்ணா.
ஒவ்வொன்றும் 3,500 தரத்துல வருதுங்களா?
3,500 3,500ண்ணா.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து ஃபைனல் ரேட்ல கொடுப்பீங்க?
ஒரு 7,300ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
7,300 கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
7 ரூபா சொல்லி 7,300 ஜோடியை கொடுக்குறங்காட்டி.
ஜோடியாக காட்டுறோம்ல, அதனால ஜோடியாக எடுத்தா
தனித்தனியாக எடுத்தா
தனித்தனியாக எடுத்தா ஒரு 100 ரூபா கம்மியாகலாம்.
100 ரூபா கம்மியாகலாம்.
அடுத்து செம்பிளி.
அடுத்து 7 ரூபா சொன்னாரு. ஆனா 7,300 தான் ஃபைனல்.
சரி
இதுதான்
பாருங்க. ஆனால் எட்டயபுரம் பொட்டுக்குட்டி தானா?
எட்டயபுரமே பொட்டு ரெண்டு கிடாய்.
ரெண்டு கிடாயிண்ணா.
அது என்ன காது ஊசிக்காதுங்களா?
ஆனால் அது பிறவிண்ணா.
ஊசிக்காது, பறவைக்காதும்பாங்க.
ஆ அண்ணா ரெண்டு 8 ரூபா சொன்னா.
இது என்ன ரேட்னா வரும்? ரெண்டு சேர்ந்து 8 ரூபா.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டினா?
இது ஒரு 25 நாள் ஆன குட்டிண்ணா.
25 நாள். கால் ஊட்டமெல்லாம் ஜம்முன்னு இருக்க மாட்டேங்குது அந்த குட்டி இருந்துச்சு.
ஆமாண்ணா.
என்ன ரேட் ஃபைனலாக கொடுப்பீங்க?
7500 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
7,500 தான் ஃபைனல். அது கம்மி ஆகாது.
ஃபைனல். அது கம்மியாகுதுண்ணா.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து அடுத்து செம்புலி. செம்புலிலேயே மயிலம்பாடி.
ரெண்டு கிடாய் தானே பாருண்ணா.
மயிலம்பாடி குட்டிங்களா இல்லை நார்மலா?
இது நார்மல் குட்டி தாண்ணா.
நார்மல் குட்டி தான். ஆனால் வெள்ளிக்கண்ணோட இருக்கு.
ஆமாம். அது பிறவிண்ணா அது.
உருவி அந்த மாதிரி தான் அப்படிங்கிறீங்களா?
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா ரெண்டும் பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொன்னா.
6 ரூபா சொல்றீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கும்?
ஒரு 5500 கொடுக்கலாம்ண்ணா.
5,500னா முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
இது எத்தனை நாளான குட்டிங்க?
இது ஒரு 20 நாள் ஆன குட்டிண்ணா.
20 நாள் ஆயிரும்.
20 நாள் ஆயிடுச்சு.
ரெண்டுமே கிடா குட்டி.
ஆ ரெண்டுமே கிடா குட்டிண்ணா.
சரி ஓகே,
அந்த குட்டி இருந்தால் இருக்கட்டும் விடு. அடுத்து செம்பிளி முடிஞ்சா
அதெல்லாம் முடிஞ்சுது. கொடியாட்டு கிடா குட்டி.
கொடியாட்டு குட்டி கிடா குட்டிண்ணா.
இது எத்தனை நாளான குட்டிங்க? மேய்ச்சல் தரமா?
ஆமாம், மேய்ச்சல் தரோம். ஒரு ஆனால் ஒரு 50 நாள் ஆன குட்டிண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க? 50 நாள் ஆன குட்டி.
50 நாள் ஆன குட்டிண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆனால் 4 ரூபா சொன்னால் 3,800 கொடுக்கலாம்ண்ணா.
3,800னா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
அது கம்மியா?
அது கம்மி ஆகாதுண்ணா.
அது கம்மியாக பண்ண முடியாது.
ஆமாண்ணா.
சரி சரிங்க. இது எத்தனை கிலோ வெயிட் வரணும் இப்போ சராசரியா?
இது சராசரி பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோ வரும்ண்ணா.
6 கிலோ வரும்.
உயிரடை உயிரடை.
ஈரடை. சரி சரி. 3,800 ஃபைனல்.
ஆமாண்ணா.
இல்லையா? இதுவும் கொடியாடு தான்.
இதுவும் கொடியாட்டு குட்டி தாண்ணா.
கொடியாடுலேயே இது என்ன கருமறைங்களா?
ஏவையா இது கருமரை கரும்போரு கரும்போரு, இது வெள்ளைப்போரு.
கரும்போரு, கருமரை, கரும்போரு, வெள்ளப்போரு, எப்படி வேணா சொல்லிக்கலாமா?
ரெண்டு குட்டி இருக்கு. அவ்வளோதான் அவங்க சொல்றதுதான்.
இது ரெண்டுமே ஜோடி என்ன ரேட் வருது?
ஆனால் ரெண்டு ஜோடி பார்த்தீங்கன்னா 6000 ரூபா சொன்னா.
6
6 5,500 கொடுக்கலாம்.
500ன்னு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ரெண்டுமே மேய்ச்சல் தரங்க. அதை போட்டு இருக்குது. உள்ள வாயில புல்லோட இருக்கு.
லைட்டாக மேய்ச்சல் தர இருந்தாலும் பால் காட்டணும்.
பால் காட்டணும், இல்லைன்னா குட்டி உடஞ்சிரும்.
ஆமாம் ஆமாங்கண்ணா. ஒத்தையாக தான் இருக்கு.
செம்மரம், செம்போரு. ஏன்னா கருப்பு சாப்பிட்ற வந்து மிக்சிங் இருக்க மாட்டேங்குது.
ஆமாம், இது செம்போர் ஒன்று வெள்ளைப்போர் ஒன்று.
வெள்ளப்போர் ஒன்று, செம்போர் ஒன்று. என்ன ரேட்னா வருது?
ஆமாண்ணா. அண்ணா ரெண்டும் பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொன்னா. ரெண்டுமே கிடாயி. 6 ரூபா சொன்னேன். 5,500 கொடுக்கலாம்.
500 ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம். புறமே ஒரு இல்லை பால் தரம் தான்.
இது மேய்ச்சல் தரங்களா? இது பால் தரமா? இது பால் தரம் தான்.
ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி.
ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி. இது சராசரி எத்தனை கிலோ மட்டும் வெயிட் ஏறுங்க?
இது பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, நான் கண்ணார பார்த்தேன். ஒரு 45 கிலோ வருது நான் பார்த்தேன்.
45 கிலோ மட்டும் பார்த்துருக்கீங்க.
ஆமாங்க.
ஏன்னா இப்போ எட்டயபுரம் குட்டிங்கிறீங்க.
ஆமாம்
எட்டயபுரம் சந்தையில பார்த்தீங்கன்னா எல்லாமே 105 கிலோ 110 கிலோன்னு கண்ணுக்குட்டி சைஸுக்கு பெரிய பெரிய ஆடை காமிப்பாங்க.
நான் பார்த்தது அந்த அளவுக்கு தான் பார்த்தேங்க.
பார்த்தீங்க.
ஆமாங்க.
சரி ஓகே, அடுத்து
அடுத்து இது ரெண்டுமே இருக்காங்க. அண்ணா கிடா ஒன்று பிரிவு ஒன்றுண்ணா.
ரெண்டாயிரம் ஒன்று பிறகு இந்த ஜோடி என்ன ரேட்டு வருங்க?
ஆ ஆமாண்ணா. அண்ணா இது 5500 ரூவா சொன்னா.
500.
ஆமாண்ணா.
ஃபைனல் கொடுக்கலாம்.
5 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா. 5 ரூபாண்ணா கொடுக்கலாம்.
எத்தனை நாளான குட்டினா? ரெண்டுமே
இது ஒரு 25 நாள் ஆன குட்டிண்ணா.
25 நாள் ஆன குட்டி.
25 நாள் ஆன குட்டி.
என்ன ரெண்டுமே ஒரு ஆட்டு குட்டியா இல்லை வேற வேற ஆட்டு குட்டியா?
இல்லை தனித்தனி ஆட்டுக்குட்டி தாண்ணா, வேற வேற ஆட்டுக்குட்டி.
ஆனால் ஜோடியா வச்சுக்கலாம்.
ஆமாம், ஜோடி வச்சுக்கலாம்.
ஆனால் இப்போ கிடாய் ஒன்று பிறகு ஒன்று வேணுங்கிறாங்க. இந்த மாதிரி
இது மாதிரி நான் வச்சுக்கலாம்ண்ணா.
வளர்ந்தீங்கன்னா அதே இடம் சேர்ந்துக்கும்.
ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா,
அவ்வளோதாண்ணா, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஓகே, இன்னைக்கு வந்தது அவ்வளோதான்ட்டாரு. மேய்ச்சல் தரத்தில் இருக்கிறது பார்த்தோம், பால் தரத்தில் இருக்கிறது பார்த்தோம். அப்படியாண்ணா நீங்க என்னென்ன சந்தைக்கு போவீங்க?
ஆனால் வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா புதியம்புத்தூர் போவேன், தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர். வெள்ளிக்கிழமை வந்து இது எட்டயபுரம், சனிக்கிழமையும் எட்டயபுரம், ஞாயிற்றுக்கிழமை சந்தை இல்லைங்க. திங்கக்கிழமை எங்கள் குன்னத்தூர் வந்துடுவோம். செவ்வாய்க்கிழமை வந்து வாடிப்பட்டி, வாடிப்பட்டி.
வாடிப்பட்டி. புதன்கிழமைண்ணா?
புதன்கிழமை சந்தை இல்லைண்ணா, ரெஸ்ட்டு.
புதன்கிழமை ரெஸ்ட்டு. சரி ஓகே. இந்த சந்தைக்குள்ள வந்தாவே உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாம்.
நான் வாங்கிக்கலாம்ண்ணா.
அது போக நீங்க வந்து டெலிவரி பண்ணுவீங்களா?
டெலிவரி வாய்ப்பு இல்லைண்ணா, வந்து தானே எடுக்கணும்.
இப்போ வந்து நீங்க வர்ற வழியில இடையில வேணும்னாலும் வந்து வீட்டுக்கு போவீங்களா?
நம்ம வர்ற வழியாக இருந்தால் வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்ண்ணா.
வர வழியா இருந்தாலும் வாங்கிக்கலாம். அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
97 510 427 40 40.
40. இது போக வந்து கிழங்கு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், கிழங்கு இப்போ கொஞ்சம் ஸ்லோ மார்க்கெட்டில் இருக்குண்ணா.
மார்க்கெட் கொஞ்சம் ஸ்லோவாக.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க. தேவைப்படுற நண்பர்கள் அப்படியே அலைபேசியில் தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு கொஞ்சம் விலை கம்மி பண்ணி நல்ல தரமான குட்டிகளாக கொடுங்க.
கொடுக்குறேண்ணா, கண்டிப்பாக கொடுக்குறேன்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிண்ணா.
அப்படியே பார்த்தீங்கன்னா அண்ணன் கொண்டாந்தது
அவரை ஒரு வீடியோ போட்டு விட்டீங்கன்னா பரவாயில்ல. ரொம்ப அவர்.
நம்ம குறிப்பிட்ட சில பேர்த்துக்கிட்ட மட்டும்தான் வீடியோ எடுத்துட்டு இருப்போம். ஓகே, தேவைப்படுறவங்க இங்கே நேரடியாக சந்தைக்கு வந்து கூட மனசுக்கு பிடிச்ச மாதிரி குட்டிகள் வேணுனாலும் பார்த்து வாங்கிக்கலாம். இந்த பதிவு அப்படியே பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். அட கட்டாக மாட்டேங்குது.
அந்த குட்டியில.
வேற ஓகே. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.